இந்த மூணு பேரும் கண்டிப்பாக ஜெயிலுக்கு போவாங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ்நாட்டில் ஒரு ஊழல் இப்படி நடந்துட்டு இருக்குன்னு யாருக்காவது தெரியாமல் இருக்கா? பத்து ரூபா கணக்கு போட்டீங்கன்னா அந்த வருமானம் எவ்வளவு? இன்னைக்கு வரைக்கும் செந்தில் பாலாஜியோட தம்பி எங்கே? அதை பொறுத்துக்க முடியாத இந்த திமுக கொத்தடிமைக அந்த அம்மாவை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு தனிப்பிரிவு அமைக்கிறாங்க. முதல்வர்கிட்ட கேட்குறாங்க, அப்படியா அப்படியெல்லாம் இங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிறார். அப்போ இவர் ஒரு பொம்மை முதல்வரா இல்லையா? அப்போ யார் இந்த தமிழக அரசை ஆட்டு வைக்கிறது? அரசாங்கத்துக்கு தெரியாம இவ்வளவு பெரிய நெட்வொர்க் அமைச்சு தனியா பண்ண முடியுமா? அப்ப அரசாங்கமே துணை போயிருக்குல்ல. எதுக்காக செந்தில் பாலாஜி இவ்வளவு தூரம் காப்பாற்றணும்னு நினைச்சிருக்காங்கிறது இப்ப பொதுமக்களுக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சு. அதனால எந்த நேரமும் இந்த அரசாங்கத்துக்கு ஆபத்து இருக்கு. கழுத்துக்கு மேல கத்தி தொங்குது. அறிவாலயத்தினுடைய செங்கலை நான் உருவாம போக மாட்டேன்னு பொக்லைனோட வந்துகிட்டு இருக்கிறார், ஜேசிபியோட வந்துகிட்டு இருக்கிறார். செதில் செதிலா உடைக்காம விட விட மாட்டார். கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் பூதாகரமா வெடிக்கும். இந்த ஆட்சி கலைக்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பாஜக நிர்வாகி திரு Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பதிவு பதிவு விடுகிறார் ட்விட்டரில். அதில் வந்து எப்படி வந்து டெல்லியில் இந்த மதுபான முறைகேடு தொடர்பாக முன்னாள் முதல்வர் கைது செய்யப்பட்டாரோ அதே போல சத்தீஸ்கரிலும் முன்னாள் முதல்வர் கைது செய்யப்பட்டாரோ இந்த மதுபான ஊழல் தொடர்பாக, இப்போது அதே போல தமிழகத்திலும் மதுபான ஊழல் நடந்திருக்கிறது. ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக மதுபான ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை வெளியிட்டு இருக்கிறது. அதை மையப்படுத்தி இவரும் வந்து பதிவிட்டு வருகிறார். இதை நம்ம எப்படி பார்க்கலாம்? தமிழக முதல்வரும் கைது செய்யப்படுவாரா?
எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. திகார் ஜெயில் அவர்களை அன்போடு வரவேற்கிறது. கண்டிப்பாக முதல்வர் அவர்களும் mk stalin அவர்களும் சின்ன முதல்வர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அதுக்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய, அதாவது திமுகவை இந்த இறுதி கட்டத்தில் இது அழிக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி, இந்த மூணு பேரும் கண்டிப்பாக ஜெயிலுக்கு போவாங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. ஒன்றுமே கிடையாது. ஒரு ஒயின் ஷாப்பில் போயிட்டு ஒரு பாட்டில் ஒன்று கேட்குறாங்க, கோட்டர் ஒன்று கேட்குறாங்கன்னா அதில் பத்து ரூபா மேலே வச்சு தான் வியாபாரமே நடக்குது. இது எல்லா மக்களுக்கும் தெளிவாக தெரியுது. யாருக்காவது தெரியாமல் இருக்கா? தமிழ்நாட்டில் ஒரு ஊழல் இப்படி நடந்துட்டுருக்குன்னு யாருக்காவது தெரியாமல் இருக்கா? ஒரு கடையில் ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ பாட்டில் வைக்கிறாங்க, ஒரு ஈவினிங்குள்ளே எவ்வளோ பாட்டில் வைக்கிறாங்க, ஈவினிங்குள்ளே குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பாட்டில் வைக்கிறாங்க. அப்போ பத்து ரூபா கணக்கு போட்டிங்கன்னா அந்த வருமானம் எவ்வளவு? குறைஞ்சபட்சம் இந்த பத்து ரூபா இருபது ரூபாயில் மட்டும் ஒரு கடையினுடைய வருமானம் ரெண்டுலேருந்து மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் வசூலாகுது. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரம் கடைக்கு எவ்வளோ வசூலாகும்? இதுதான் கணக்கு. ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ பாட்டில் விற்கிதுங்கிற வரைக்கும் டாஸ்மார்க்குடைய அவங்க வந்து ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. ஒரு நிமிஷத்துக்கு இவ்வளோ பாட்டில் விற்கணும்.
சாயந்தர கணக்கில் வந்து பீக் ஹவர்ஸில் எவ்வளோ பாட்டில் விற்கணும் அப்படிங்கிறதெல்லாம் டார்கெட் இருக்குது.
டார்கெட் வச்சு கொடுத்துரு.
ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ பாட்டில் விற்கணும்னு இருக்குது. அப்போ அங்கே எங்கே பில்லு கொடுக்குறாங்களா? நம்ம ஒரு கடையில் போய் ஒரு பொருள் வாங்குறோன்னா அந்த கடையில் பில் கொடுப்பாங்க. பில்லு கொடுத்தா தான் நம்ம அந்த பொருள் வாங்கினதுக்கு உண்டான அத்தாட்சி. அது டாஸ்மாக் கடை, இது யார் நடத்துகிறா? அரசாங்கம் நடத்துறது. அரசாங்கம் நடத்தக்கூடிய ஒரு டாஸ்மாக் கடையில் பில்லு இல்லாமல் ஒரு பொருள் விற்கப்படுதுன்னா, இதே நம்ம வந்து ஒரு பில்லு இல்லாமல் ஒரு பொருள் விற்றா இந்த மாநில அரசாங்கம் சும்மா இருக்குமா? இருக்க மாட்டாங்க. உடனே எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் அனுப்புவாங்க. இதே வேலையை மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இடி செஞ்சால் இது வந்து பாஜக ஏவி விட்டுருக்குறாங்க, பாஜக எங்கள் மேலே வச்சிருக்கிற கால் புணர்ச்சியை காட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் நடக்குது. பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகம். நம்ம நார்மலாக குவார்ட்டர் பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகம். ஃபுல் வாங்கினாங்கன்னா ஐம்பது ரூபாயோ அறுபது ரூபாயோ அதிகம். இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. இது வந்து கரூர் கம்பெனிங்கிற அந்த கம்பெனி இது முழுக்க முழுக்க ஒரு பெரிய ஒரு கார்பரேட் நிறுவனம் மாதிரி நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் செந்தில் பாலாஜியோட தம்பி எங்கே? அவர் இது வரைக்கும் தலைமறைவாக தான் இருக்கிறாரு. அவர் அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் இது வரைக்கும் தலைமறைவாக தான் இருக்கிறாரு. அப்புறம் அவர் எங்கே போனார்? தமிழ்நாட்டை தாண்டி அவர் எங்கேயும் போகல. கரெக்டுங்களா? இந்தியாவை தாண்டி எங்கேயா வெளியூர் வெளிநாடு போயிருக்காரா? கிடையாது. வெளிநாட்டில் தமிழ்நாட்டை தாண்டி வேறு எங்காவது இவர் இவ்வளோ பாதுகாப்பாக இருப்பாருன்னு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அப்போது திமுக ஆட்சி செய்யக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் தான் அவர் ஏதோ ஒரு முறையில் இருக்கிறார். ஸ்காட்லாந்து போலீஸுக்கு இணையான ஒரு போலீஸ் தமிழ்நாடு போலீஸ். செருப்பெடுத்து முதலமைச்சரை அந்த அம்மா அவ்வளோ கோபமாக, அவ்வளோ கோபம் அந்த அம்மாவுக்கு. எப்பட்றா நீ வந்து என்னை தகுதி இல்லாத பெண்ணுன்னு சொல்லிட்ட அப்படின்னு அந்த அம்மா எடுத்து செருப்பு எடுத்து அந்த போஸ்ட் அடிக்கிறாங்க. அதை பொறுத்துக்க முடியாத இந்த திமுக கொத்தடிமைக அந்த அம்மாவை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு தனிப்பிரிவு அமைக்கிறானுங்க. இவ்வளோ பெரிய ஊழலுக்கு வித்து ஒரு மூ மூலக்காரணமாக இருக்கக்கூடிய கார்பரேட் கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி தம்பியை கண்டுபிடிக்க முடியல. அவர் எங்கே இருக்காருன்னே தெரில. அப்போ எவ்வளோ கேவலமாக இந்த அரசாங்கம் இந்த காவல்துறை நடத்திட்டு இருக்குது பாருங்கள். கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. அதான் இங்கே நடந்திருக்கிற இதுவே மிகப்பெரிய ஊழல். இதை வந்து ஒரு நிருபர் முதல்வர்கிட்ட கேட்குறாங்க, பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகம் தமிழ்நாட்டில் விற்கிறாங்களே, அப்படியா? அப்படியெல்லாம் இங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிறார். அப்போ இவர் ஒரு பொம்மை முதல்வராக இல்லையா? அப்போ இவருக்கு பின்னாடி எங்கள் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொன்ன மாதிரி சூப்பர் சிஎம் ஒருத்தர் இருக்கிறாரா இல்லையா? அப்போ யார் இந்த தமிழக அரசை ஆட்டு வைக்கிறது அப்படிங்கிற அந்த கேள்வி வருது. அவரும் ஜெயிலுக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. விடமாட்டாங்க யாரையும். இந்த தடவை திகார் ஜெயில் ஓப்பன் பண்ணியாச்சு, இந்த தடவை க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் திருப்பி திருப்பி போய் வாய்தா வாங்கலாம், இல்லை வந்து ஜாமீன் வாங்கிக்கலாம், இந்த கதைக்கே இடம் கிடையாது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நான் இப்போ ஒரு சீட்டு கம்பெனிக்கார ஒரு சீட்டு நடத்தி மக்களை ஏமாற்றிடுறான், புரியுதுங்களா? இது வந்து கேஸ் வேறு. ஆனால் ஒரு அரசாங்கம், அது அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் பதவியேற்ற ஒரு அரசாங்கம், அரசாங்கத்தையே ஏமாற்றிக்கிறாங்க.
அதாவது அரசாங்கம் அந்த கொள்முதல் பண்ணக்கூடிய அந்த டாஸ்மார்க் நிறுவனங்கிறது மதுபான ஆலையிலேருந்து ப கொள்முதல் பண்ணி ஒயின் ஷாப்பில் விற்கணும். இதில் வந்து கலால் வரி, ஆயத்தீர்வு வரி, இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு கிடைக்கக்கூடிய வரிகள். இந்த வரியை இதில் வந்து ஒரு நாளைக்கு நூ ஒரு நூறு பாட்டில் விற்கிதுன்னா நாற்பது பாட்டில் மட்டும்தான் இந்த வழியாக நேர் வழியில் போகுது. மீதி அறுபது பாட்டில் ஆலையிலிருந்து நேரடியாக ஒயின் ஷாப்புக்கு போகுது. அப்போ அதுக்கு பில்லு கிடையாது, கணக்கு கிடையாது, எந்த ஒரு விதமான வரியும் கிடையாது, எந்த ஒரு விதமான கணக்கும் கிடையாது. இப்போ இந்த அறுபது பாட்டிலுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ நீங்கள் மு பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிற, நேற்று ஒரு லிஸ்ட்டு போட்டாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்குறாங்க அப்படின்னா இங்கே நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அரசாங்கத்துக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வருமானம் வருது. இதே வந்து சாராய ஆலையிலேருந்து நேரடியாக ஒயின் ஷாப் போனால் பதினஞ்சு ரூபாய்க்கு போகக்கூடிய பொருள் விற்றாங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தனியாருக்கு வருமானம் வருது. இதே நைட்டு பத்து மணிக்கு மேலே முந்நூறுரூவாய்க்கு விற்கிறான், அப்போ இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா வருமானம் வருது. அப்போ அந்த தனிநபர் யார்? அரசாங்கத்துக்கு தெரியாமல் இவ்வளோ பெரிய நெட்வொர்க் அமைச்சு தனியாக பண்ண முடியுமா? அப்போ அரசாங்கமே துணை போயிருக்குல்ல. இன்றைக்கி இடி அதான் சொல்லியிருக்கிறாங்க, அந்த டாஸ்மார்க்கினுடைய உயர் அதிகாரிகள், டாஸ்மார்க் ஊழியர்கள், இதில் மிகப்பெரிய அளவில் அரசியல்வாதிகள் எல்லாம் பங்கெடுத்திருக்காங்க. அப்போ அந்த அரசியல்வாதி யார்? டாஸ்மார்க் நிறுவனத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியினுடைய உத்தரவு இல்லாமல் இது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா? அப்போது இது இந்த மாநிலத்தினுடைய முதல்வருக்கு தெரியாமல் இது நடக்க வாய்ப்பு இருக்கா? இப்போ தெரிஞ்சு போச்சுங்களா? இந்த செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அரெஸ்ட் ஆகி இது ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் இருக்கும்போது மொத்த குடும்பமும், முதல் குடும்பத்துடைய மொத்த குடும்பமும் வாசலில் போய் ஏன் காவு காத்து நின்னாங்கன்னு தெரிஞ்சு போச்சா? இப்போ எதுக்காக நின்று நின்றுருப்பாங்க? எதுக்காக செந்தில் பாலாஜி இவ்வளோ தூரம் காப்பாற்றணும்னு நினச்சிருக்காங்கிறது இப்போ பொதுமக்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இந்த ஊழல் வெளியில் வந்தால் நம்மளும் சேர்ந்து ஜெயிலுக்கு போகணும், அது வெளியில் வராமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறக்காக தான் போனாங்க. போன இடம் விசாரணைக்கு போகும்போதே பேண்ட்டில் உச்சா போயிட்டார். இந்த தடவை என்ன வேணால் நடக்கலாம். போன தடவை நீங்கள் வந்து அவருக்கு ஹார்ட்டில் ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆனால் வெளியில் வந்து ஜாலியாக தான் சுற்றுறாரு. ஆனால் அங்கே இருக்கும்போது அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, எல்லா வியாதியும் வந்துருச்சு. இப்போ வெளியில் வந்தோடனே ஒன்றும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. திருப்பி அவருக்கு என்னென்ன வியாதி இருக்குன்னு இந்த இடி விசாரணையில் தெரிய வந்துடும். இதன் மூலமாக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, முதல் குடும்பத்தினுடைய மருமகன்லேருந்து, சிஎம்லேருந்து, ஸ்டாலின் அவர்கள்லேருந்து, தத்தி பால்டாயில் பாபு உதயநிதி ஸ்டாலின்லேருந்து, இந்த அஞ்சு கட்சி மாறின அமாவாசை, இந்த ஊழலினுடைய ஒரு உய அதாவது ஊழலினுடைய ஊத்தா இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி, இவங்க எல்லாம் ஜெயிலுக்கு போகிறது உறுதி. இந்த போன தடவை போன மாதிரி வந்து நம்ம இங்கே இருக்கிற புழலில் போய் உட்காந்துக்கிட்டு இவங்களுக்காகவே மெனு மாற்றினாங்க. சப்பாத்தி, அப்புறம் பொங்கல், வடை இதெல்லாம் போட்டு என்னவோ விருந்துக்கு போன மாதிரி உபசரித்தாங்க செந்தில் பாலாஜி. இந்த தடவை களி கன்ஃபார்ம். அது இங்கே கிடையாது, இந்தி பேசக்கூடிய மாநிலமான திகார் ஜெயிலில், டெல்லியில் இருக்கக்கூடிய திகார் ஜெயிலில் தான் நடக்க போகுது.
இந்த ஆட்சிக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துமா அந்த ஊழல்?
ஆமாங்க, அரசியலமைப்பு சட்டத்தின் மீது ஒரு பதவி பிரமாணம் எடுத்துக்கிறாங்க, சத்திய பிரமாணம் எடுத்துக்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் தான் நடந்துக்கோன்னு எடுத்துக்கிறாங்க. இப்போ இந்த அரசாங்கமே இந்த அரசாங்கத்தை ஏமாற்றும் போது அரசியலமைப்பு என்னாச்சு? அப்போ கேள்விக்குறி ஆயிடுச்சுல்ல. அப்போ அரசியலமைப்பு சட்டத்தை மீறி இருக்கிறாங்க இந்த அரசாங்கம். அதனால் முந்நூற்றி ஐம்பத்தாறை எப்போ வேணால் பயன்படுத்துவாங்க மத்திய அரசாங்கம். நம்ம சொல்கிறோம்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் எலெக்ஷன் வரும், வர வாய்ப்பு இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே வரும். இந்த ஊழல் மிகப்பெரிய அளவில் வெளியில் வரும்போது இப்போ வந்து ஆயிரம் கோடி தான் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பாட்டலுக்கு நீங்கள் பத்து ரூபா அதிகம் வச்சுருக்காங்க, இருபது ரூபா அதிகம், அப்படி தான் கணக்குக்கு இந்த ஆயிரம் கோடி வந்திருக்கு. இந்த பின்னாடி போயிருக்கு இல்லைங்களா, அதாவது நேரடியாக ஆலையிலேருந்து ஒயின் ஷாப் வந்த வருமானம் அது எவ்வளவுன்னு ஒன்றும் தெரியல. அது ஒரு லட்சம் கோடிக்கு மேலே, ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலேன்னு தகவல் வருது. இப்போ அது வரும்போது பூதாகரமாக வெடிக்கும் போது டூ ஜி அலையை விட அந்த அலைக்கற்றை ஊழலை விட மிகப்பெரிய அளவில் வரும்போது ரெண்டு லட்சம் கோடியெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சாமானியனுக்கு எவ்வளோ பெரிய தொகை அது. தமிழ்நாட்டுடைய அந்த கடனில் ஆல்மோஸ்ட் வந்து இப்போ இன்றைக்கி ஒம்பது லட்சம் கோடி, அதில் வந்து குறைஞ்சது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் அது. அது இருந்திருந்தால் எவ்வளோ காசு வருமானம் உள்ளே வந்திருந்தால் நம்ம இப்போ நாலு வருஷத்தில் இவங்க நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. கடன் வாங்க வேண்டிய அளவு இருந்திருக்காதுல்ல. அப்போ மக்களை ஏமாற்றிருக்காங்க, அந்த அரசாங்கத்தை ஏமாற்றிருக்காங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏமாற்றிருக்காங்க. அதனால் முந்நூற்றி ஐம்பத்தாறை பயன்படுத்தியே தீர்வாங்க, இது மட்டும் உறுதியானா. அதனால் எந்த நேரமும் இந்த அரசாங்கத்துக்கு ஆபத்து இருக்குது, கழுத்துக்கு மேலே கத்தி தொங்குது. இதை வந்து மடை மாற்றுறதுக்கு தான் இந்த ரூபாய் சிம்பலை மாற்றுறது, மும்மொழி கொள்கை தூக்கிட்டு வர்றது, எ எப்போவோ வரக்கூடிய தொகுதி மறுசீரமைப்பு தூக்கிட்டு வர்றது, இந்த வேலையெல்லாம் பண்ணுறது. அது நல்லா பண்ணுவாங்க. ஆனால் நடக்கிறது பாஜக ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி கிடையாது. நீங்கள் நெரேட்டிவ் செட் பண்ணிவிட்டு நாங்கள் அவங்க பின்னாடியே போகிறதுக்கு நெரேட்டிவ் செட் பண்ணது பிஜேபி, நாங்கள் தான் செட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு இறுதி ஊர்வலம் நடந்துட்டு இருக்குது, கரைக்கக்கூடிய வேலை நடந்துட்டு இருக்குது. எங்கள் தலைவர் சொன்னார் இல்லையா, அறிவாலயத்தினுடைய செங்கலை நான் உருவாக போக மாட்டேன்னு பொக்லைனோட வந்துக்கிட்டு இருக்கிறார், ஜேசிபியோட வந்துக்கிட்டு இருக்கிறார். செதில் செதிலாக உடைக்காம விட போ விட மாட்டார். ஆயிரம் கோடி ஊழலுங்கிறது பத்து ரூபா பாட்டிலுக்காக. அந்த ஊழலாம் வரும்போது இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மாற்றம் உருவாக போகுது. தமிழ்நாட்டுக்கு விமோச்சனம் கிடைக்க போகுது. இந்த அரசாங்கம், இந்த கேடுகட்ட அரசாங்கம் மக்களை ஏமாற்றி மக்களினுடைய ரத்தத்தை உறிஞ்சி ஒரு அரசாங்கம் நடந்துட்டு இருக்குன்னா இந்தியாவிலேயே இதுதான், இந்த அரசாங்கம் தான். இந்த திராவிட மாடல் கேடுகட்ட இந்த அரசாங்கம் தான், mk stalin தலைமையிலான இந்த அரசாங்கம் தான். ஏன்னா மக்கள்கிட்ட குடிக்கிற குடி நல்லா குடிநீர் தர்றதில்லை, ஆனால் அவன் அழியறதுக்கு உண்டான ஒயின் ஷாப்னு வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. அரசாங்கத்தோட வேலையா அது? அதுலேயும் இவன் பாருங்க, இவங்க இவங்களுக்குள்ளேயே அது சிண்டிகேட் போட்டு வியாபாரம். அந்த மூணு பேர்கிட்ட மட்டும்தான் வாங்கணும். ஜெகத் ரட்சகன் அக்காடு, அதே மாதிரி வந்து எஸ்என்ஜே, எஸ்என்ஜே உடைய உங்களுக்கு தெரியும் பிராண்ட் அம்பாசிடர் யார் போட்டு ஒரு எல்லோ கலர் டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு யார் பிராண்ட் அம்பாசிடர் பண்ணா?
சின்னவர்.
பால்டாயில் பாபு ஒரு அம்பாசிடர் மாதிரி நின்றுக்கிட்டு அப்போ அவரு அவரு உடந்தையாக இருக்கிறார்ல, அவரு கன்ஃபார்ம், அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. நீங்கள் என்ன வேணால் கதறலாம், எப்படி வேணால் பண்ணலாம், ஆனால் இந்த தடவை நீங்கள் உள்ளே இருந்து தான் ஆகணும். அப்போ எஸ்என்ஜி ஜெயராமன், கேல்ஸ், இவங்க எல்லாருமே இந்த மூணு நிறுவனங்கிட்ட இருந்தால் மொத்தமாக வாங்கியிருக்காங்க. இந்த மூணு நிறுவனங்களும் முதல் குடும்பத்துக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். பதினெட்டு பத்தொம்பது நிறுவனங்கள் இங்கே லிஸ்ட்டில் இருக்குது. இன்றைக்கி செந்தில் பாலாஜி சொல்கிறாரு, நாங்கள் வந்து யார் வந்து அதிகமாக அந்த அந்த கம்பெனியுடைய பானத்தை வாங்கி குடிக்கிறாங்களோ அவங்ககிட்ட இருந்தால் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவோங்கிறாங்க. ஒரு ஒயின் ஷாப்பில் போயிட்டு எனக்கு ஒரு பீர் வேணும், இந்த கம்பெனி கொடுங்கன்னு கேட்டால் இந்த கம்பெனி கிடையாது, எஸ்என்ஜே தான் இருக்குன்னு கொடுக்குறாங்க. இந்த கம்பெனி வேணும், இல்லைங்க கால்ஸ்பெர்க் தான் இருக்குன்னு கொடுக்குறாங்க. இல்லைங்க எனக்கு இந்த கம்பெனி தாங்க வேணும் அப்படின்னா, இல்லை எனக்கு இதுதான் இதுதான் இருக்குன்னு ஜெகத் ரட்சகனத்தை தூக்கி உனக்கு கொடுக்குறாங்க. அப்போது இந்த இவங்களே வந்து திணிக்கிறாங்க இங்கே, நீ இதை தாண்டா குடிக்கணும், அவன் வேறு தான் கேட்குறான், நல்ல சரக்கு கேட்குறான், அப்படிலாம் தர முடியாது, நீ சீக்கிரம் செத்து போகக்கூடிய சரக்கு தான் நான் தருவேன், எஸ்என்ஜே குடிச்சு சீக்கிரம் செத்து போயிரு அப்படின்னு எஸ்என்ஜே தான் கொடுக்குறாங்க. இப்படி கொடுத்தா இங்கே அதிகமாக எது விற்பனை ஆகும்? எஸ்என்ஜே தானே. அப்புறம் நீங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் மூணு மாதம் கவுண்ட் எடுப்போம், அதில் எந்த சரக்கு அதிகமாக விற்பனை ஆகுதோ அந்த கம்பெனிக்கு நாங்கள் ஆர்டர் கொடுப்போங்கிற. அப்போ இவனுங்களே துணிப்பானுங்க, இதைத்தான் குடிடான்னு. அதை கொடுத்துட்டு பாருங்கள் மக்களுடைய ஆதரவு அமோக ஆதரவு எஸ்என்ஜேக்கு இருக்குது, அதனால நாங்கள் எஸ்என்ஜேவே ஆர்டர் கொடுக்குறோன்னு பொய்யான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறானு. எவ்வளோ கேடு கட்டவனுங்க பாருங்க. இதே பாண்டிச்சேரி போங்க, எழுபது ரூபாயிலேருந்து சரக்கு இருக்குது. அங்கே இப் இப்படி எங்கே லைன் நின்று குடிக்கிறாங்களா? ஏன்னா இங்கே இந்த இந்த எஸ்என்ஜேவோ இல்லை கேல்ஸோ இல்லை வந்து இவர் அக்காடு நிறுவனத்துடைய குடித்தா நீங்கள் அடிமையாயிடணும். ஏன்னா எரிசாராயம் அது. எங்கள் தலைவர் முன்னிருந்து மிக தெளிவாக சொல்கிறார், அது எரிசாராயம், நம்ம நம்மளை எரிக்கக்கூடிய சாராயம் அது. இதுவும் கள்ளச்சாராயம் ஒன்று தான். அதனால் இது இதை வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக வெடிக்கும். இந்த ஆட்சி கலைக்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி நான் உங்கள் ஆட்சியில் விட்டு அகற்றும் வரை நான் செருப்பு போட மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எங்கள் தலைவர் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. விரைவில் நடக்கும்
இனிமேல் போடவே முடியாதுன்னு சொன்னாங்களே திமுகவினர் வந்து இனிமேல் அண்ணாமலை அவர்கள் செருப்பை போட முடியாது அப்படின்னு.
சார். அதாவது சார், அணையிற விளக்கு பிரகாசமாக எரியும்பாங்க, அப்படி தான் இருக்குது. திமுக காரங்களாம் வந்து அப்படியே உச்சகட்டத்தில் பொங்குறானுங்க, புரியுதுங்களா? தலைவர் அவர்கள் மிக தெளிவாகிறார், புரியுதுங்களா? இந்த அரசாங்கம் விரைவில் வீட்டுக்கு அனுப்பப்படும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த ஊழல் எல்லாமே ஒட்டுமொத்த ஊழலையும் வெளிக்கொண்டு வந்தது யார்? அண்ணாமலை அவர்கள். செந்தில் பாலாஜி அவர்களுடைய மின்சாரத்துறையில் பிஎன் எனர்ஜி, அந்த பிஎன்ஆர் எனர்ஜி நிறுவனம் எவ்வளோ பெரிய ஊழலை பண்ணாங்க ஆரம்பிக்கிறாங்க பாருங்க.
இங்கே வந்து நம்ம வந்து வாங்குற ரேட்டை விட இங்கே பல மடங்கு ரேட்டு ஜாஸ்தி கொடுத்து வாங்குறாங்க, இந்த நிறுவனமே அவருக்கு சொந்தமானது, அவருடைய பினாமி தான் அப்படின்னு சொன்னோடனே அந்த அந்த நிறுவனத்துடைய ஒப்பந்தத்தையே ரத்து பண்ணுற அளவுக்கு ஆச்சு. இப்படி அண்ணாமலை அவர்கள் வந்து எல்லா ஊழலையும் வெளிக்கொண்டு வந்தார். அது தாங்க முடியல திமுகனால. இன்னைக்கு மக்கள் விரோத சக்தியாக, தீய சக்தியாக திமுக மக்கள்கிட்ட நிற்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கா? மக்கள் பாதுகாப்பாக நடக்க முடியுதா? அது பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக பள்ளிக்கூடங்களுக்கு போயிட்டு வர முடியுதா? பள்ளியில் முதல் கல்விக்கூடம் கரெக்டாக இருக்கா? ஓடு இல்லாத பள்ளிக்கூடமாக இருக்குது. கழிப்பறையே கிடையாது. கழிப்பறை இருந்தாலும் கதவு கிடையாது, அது சுத்தபத்தமாக கிடையாது. இப்படி சுகாதாரத்திலிருந்து அனைத்து துறைகளையும் சீர்கெட்ட அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்குது. மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவு கெட்ட பேர். நீங்கள் ஒரு அரசாங்க அலுவலகத்துக்கு போனீங்கன்னா இன்றைக்கி வந்து லஞ்சம் கொடுக்காம ஒரு ஒரு வேலை நடக்குமா? அவன் கேட்குறான், ஐநூறுரூபா வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட, கொடுக்கறதுக்கு என்ன கேடுன்னு கேட்குறான். இப்படி தான் இன்றைக்கி மக்களை ட்ரீட் பண்ணுறாங்க.
அவன் ஐநூறுரூவா வாங்கிட்டு படுற பாடு இருக்கே. எல்லா இடத்துக்கும் ஒரு இடத்துக்கு நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகிறீங்க, ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறீங்க. அவன் எலெக்ஷனுக்கு ஒரு தடவை தான் ஐநூறுரூவா வாங்கினான். ஒவ்வொரு தடவையும் ஐநூறுரூவா கொடுத்துக்கிட்டு இருந்தானா இவன் என்ன பண்ணுவான்?
அதுதான் இன்றைக்கி மக்கள் விழிச்சிட்டாங்க. இவன் இவன் இனிமேல் இதை விட்டோம்னா நம்ம தலையில் மிளகாய் அரைச்சிருவாங்க. ஏற்கனவே பாருங்கள், இந்த அரசாங்கம் வரும்போது நாலரை லட்சம் கோடி ரூபாயாக இருந்த கடன் இன்றைக்கி ஒன்பது லட்சம் கோடியாக மாறி இருக்குது. என்னங்க நாலு வருஷத்தில் நீங்கள் என்ன அஞ்சு லட்சம் கோடியாக கடன் வாங்குவீங்க? அப்போ இது வந்து திறமையான அரசாங்கமா? நீங்கள் ஒட்டுமொத்த உற்பத்தி எங்கிருந்து வருது? ஒயின் ஷாப்பை தவிர லாபத்தில் இயங்கக்கூடிய நிறுவனம் எங்கேன்னு இருக்குது? போக்குவரத்துறை இருக்கா? அது டயர் முன்னாடி கழண்டு ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் திருநெல்வேலியில் பார்த்தா பேக் டோர் வந்து பின்னாடி சாஞ்சு கிடக்குது. இப்படி எதுவுமே செயல்படாத இந்த அரசாங்கம் ஒரே ஒரு துறையில் செயல்படுதுன்னா இந்த டாஸ்மார்க் மட்டும்தான். அதனால தான் செந்தில் மற்ற அமைச்சர்கள் எக்கேடு கெட்டு போனாலும் எந்த கவலையும் படாத இந்த முதலமைச்சர். ஏன் பொன்முடிக்கு பொங்கியிருக்கலாம்ல? பொன்முடியை அரெஸ்ட் பண்ண வந்தாங்கல்ல, ஏன் பொன்முடிக்கு பொங்கலை? செந்தில் பாலாஜியை வந்து அரெஸ்ட் பண்ணோடனே தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தார். இது முழுக்க முழுக்க காரணம் இது ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட்டு தான் அந்த முதல்வர் குடும்பத்துக்கு வ மிகப்பெரிய அளவில் வருமானம் வரக்கூடிய நிறுவனம். அதனால தான் அவரை பாதுகாக்கிறாங்க. தி தலைவர் மிக தெளிவாகிறார், இந்த ஆட்சி கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அகற்றப்படும். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அது வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. முந்நூற்றம்பத்தாறு இந்த ஊழல் மிகப்பெரிய அளவில் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இந்த மிகப்பெரிய அளவில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா முந்நூற்றம்பத்தாறு பயன்படுத்தப்பட வேண்டிய நேரம் இது. இந்த ஆட்சி எந்த நேரமும் கலைக்கப்படும். இதுக்காக இந்த ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு நேற்று அமலாக்கத்துறை வந்து அறிக்கை கொடுத்தாங்க. தலைவர் அண்ணாமலை அவர்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடக்கும், அந்த போராட்டத்துக்கு மக்கள் அழைச்சிருக்கிறார். நீங்கள் வேணா பாருங்கள், திங்கக்கிழமை அன்னைக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த திமுக நிர்வாகிகள்லாம் சொன்னானுங்களே, அண்ணாமலை வந்து செருப்பே போட மாட்டார்னு சொன்னால, அவனையெல்லாம் அந்த கூட்டத்துக்கு வந்து வந்து பார்க்க சொல்லுங்கள், அப்போ தெரிஞ்சு போயிடும் போடுவாரா இல்லையான்னு. ஏன்னா நாங்கள் ட்ரெய்லர் ஓட்டுறவங்க இல்லை, மெயின் பிக்சர் ஓட்டுறவங்க.
திங்கக்கிழமைக்கு தெரிஞ்சிடும் மெயின் பிக்சர். ட்ரை நேற்று ட்ரெய்லர் ஓட்டினார் எங்கள் தலைவர். திங்கக்கிழமைக்கு மெயின் பிக்சர் இருக்குது. இதே தான் எங்கே நடந்தது? திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. மெயின் பிக்சர் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அஞ்சு லட்சம் மக்கள் மிரண்டு போயிட்டான் திமுக காரங்களாம். இதனால் இன்றைக்கி வந்து ஆன்மீக ஆட்சி நடக்குதுன்னு பீலா விட்டு திரியிறானுங்க. திங்கக்கிழமைக்கு தெரிஞ்சு போயிடும் எந்த அளவுக்கு எவ்வளோ கூட்டம் வரப்போகுது, மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்க போகுது, இந்த திமுக ஆட்சி நிலைமை என்னங்கிறது தெரிஞ்சு போயிடும். கண்டிப்பாக இந்த ஆட்சி அகற்றப்படும் மிக விரைவில்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி பிரதர்.